Welcome back to Nellai seventy two channel. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை நாள் இருக்கும் சார் இது?
ஒரு பத்து நாள் இருக்கும். பத்து நாள் பதினோரு நாள் இருக்கும்.
பத்து நாள். ம் பத்து நாள் இருக்கும். புதுசாக ஒரு கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். போடணும் போடணும் போடணுன்ட்டு ரொம்ப நாள் டைம் இழுத்துட்டு இது வரைக்கும் யாரும் சேனல்ல நம்ம பார்த்துருக்க மாட்டோம்னு நினைக்கும்.
பார்த்தது இல்லைன்னா நினைக்கிறேன்.
அதானே?
இது வரைக்கும் போட்டதும் எங்களுக்கு தெரில, யாரும் போட்ட மாதிரி தெரில எங்களுக்கு.
ஆமா, அந்த மாதிரி நாங்களே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம்.
அதனால
அந்த மாரி எதுவும் கண்டென்ட் பார்த்தது இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக ஒரு இந்த மாதிரி கண்டென்ட் யோசிச்சிருக்கோம்.
கண்டபடி யோசிச்சிருக்கோம். அதான்
நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா அதை போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தால் புரியும், அதானே?
புரியும்.
ஆமாம், அது லிங்கை கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு முதல் முறையாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது, முதல் முறையாக க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமோசா.
samosa samosa
samosa பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
மூணு விதமாக ஆரம்பிச்சிருக்கோம். அது ஃபர்ஸ்ட் விதமாக நாங்கள் இப்போ பண்ண போகிறோம்.
ஒரு வீடியோக்கு பார்த்தீங்கன்னா மூணு மூணு samosa வச்சு இது பண்ணியிருக்கோம். இங்கே ரெண்டு தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு வீடியோ எடுத்துட்டோம். அது வந்து லாஸ்டாட்டு வரும்.
வீடியோல பாருங்க.
ஓகே, லாஸ்டாட்டு வரும்.
அதனால் இனிமேல் எடுக்க போகிற வீடியோ ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்தல ரெண்டாவது, மூணாவது.
ஆமாம், ஃபஸ்ட்டாட்டு நம்ம இப்போ என்ன போ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் தெரியாது,
ஃபஸ்ட்டு என்னென்னா சும்மாடி பவுலுக்குள்ளே samosa வைக்காம எப்படி பண்ணலாம்? ஓகே தானே?
பண்ணிடலாம் தானே? அதாவது என்ன, ஒரு samosa வந்து சும்மா ஒரு பவுலில் வச்சு அது முப்பது நாள் கழிச்சு அந்த samosa எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பவுலை ஓப்பன் பண்ணிடலாம் நம்ம சுரேஷ்கிட்ட கொடுத்து.
என்னல திறக்கே தெம்பில்லையா?
ஆ
ம் ஆ ஃபஸ்ட்டு பவுலை ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம சுரேஷ் கையால் ஒரு samosa எடுத்து அழகாக உள்ளே வச்சிடலாம்.
டேய், ஒரு சம்சா தாங்களா தரிய தரியன்னு எதிர்பார்க்கும், ஒரு சம்சாவும் தர மாட்டேங்கிறியே.
பார்த்தீங்கன்னா samosa வாங்குறதுக்கு முன்னாடி கடையில் ரெண்டு samosa ரெண்டு சமோசான்னு கேட்டிருந்தா கண்டிப்பாக போகும்போது வாங்கி கொடுத்துடலாம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சரி, ஓப்பன் பண்ணிடுவோமா? ஓப்பன் பண்ணிடுவோமா?
அங்கே காமிச்சிக்க வியூஸில் பார்த்தீங்கன்னா ஒரு
முப்பது நாள் கழிச்சு இதை பார்ப்போம், இதோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்ட்டு. அதனால பார்த்துட்டே இருங்க.
அந்த samosa எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு கூட தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதை தெரிய தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாரி வீடியோ. இது மட்டும் இல்லைன்னு நிறைய வீடியோஸ் வரும். ஃபஸ்ட்டு நம்ம முதலாட்டு ஒன்று பாக்ஸுக்குள்ள அடைச்சி வச்சாச்சு. இன்னொரு samosa இருக்கு. அதை வந்து இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் சுதாகர்?
டப்பாக்குள்ள வச்சு தண்ணி ஊற்றி வைக்கலாம். முப்பது நாள் கழிச்சு அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமாம், அப்படி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, எங்களுக்கு கூட தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி கண்டென்ட் அதை வந்து அந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா
பார்க்க முச்சில உங்களுக்கு ஒரு ரியாக்ஷனாக இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நார்மலாக இருந்தாலும் நாங்கள் வைக்கிறது பரவ முப்பது நாள் கழிச்சு அந்த அதை எடுத்து பார்க்கும்போது உள்ள ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அதுதான் நம்மளுக்கு இதில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டே கிடைக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க, நாங்களும் தெரிஞ்சுப்போம், உங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்சாவை சுதாகர் கையில் கொடுத்து பவுலை ஓப்பன் பண்ணு.
இல்லை, ஓப்பன் பண்ணி தானே வச்சிருக்கா. வேகத்துல ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஆல்ரெடி
என்னெல்லாம் உனக்கு இதை பத்தி இந்த விஷயம் இல்ல.
samosa எடுத்து பாக்ஸுக்குள்ளே வச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஞ்சம் குட்டி தான்.
செம்மையா வெயில
உள்ள நல்லா இங்கே அதை பறக்க விட்டுரு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம்,
சம்சா கிடைக்கலன்னு வருத்தத்துல தானே ஊத்தியா?
ஃபுல்லாகவே ஊற்றிடலாம் நினைக்கிறேன்.
கவலைப்படாதே சகோதரா.
நீ சொல்லல, மூணு சம்சா
வேணாம் வேணாம் வேணாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சம்சா உள்ளே ஊற்றி உள்ளே விட்டாச்சு.
வாங்கி தின்ட்டால நீ சொல்லுவ. மூடிடலாம் இப்போ.
சரி மூடு மூடு மூடு.
இப்பவே மிதந்துட்டு இருக்கு.
அதை வந்து
முப்பது நாள் கழிச்சு எப்படி இருக்கும்?
சரி இருக்கு.
அழுத்த
ஓகே நல்லா மூடிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சம்சாவை ஒரு சம்சா எம்டி பாக்ஸ்லேயும் இன்னொரு சம்சா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளேயும் வச்சுருக்கோம்.
தண்ணி ஊற்றி மூடி வச்சிருக்கோம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சம்சா ஃபுல்லாக பாக்ஸ் நிறைய தண்ணி இருக்குது. அதனால தண்ணிக்குள்ளே தான் முழுக்க முழுக்க சமோசா கிடக்குது. மதக்கம் இருந்தாலும் தண்ணிக்கு உள்ளே தான் இருக்குது.
முப்பது நாளுமே தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். முப்பது முப்பது நாள் கழிச்சு அதை பார்ப்போம் அதோட எப்படி இருக்குன்ட்டு. அதனால ஒரு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அது பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது சமோசா மூணாவது சமோசா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம். அதை வந்து எடுக்கிறோம்.
அது வந்து கடைசியில் போடுவோம், அதை நீங்கள் பார்த்துடுங்க.
மண் ம்
இது வந்து ஃபஸ்ட்டு, இது வந்து செகண்டு, அது வந்து தேர்டு.
அது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கிற ஒரு முறை தான். அதுவும் ஒரு பதப்படுத்தல் முறை தான். மண்ணுக்குள்ளே புதைச்சி ஒரு துணியில வச்சு புதைச்சிப்போம். அது எப்படி இருக்குது அந்த ரியாக்ஷனை அடுத்து கண்டினியூவாக பாருங்க.
இந்த இடம்
செட் இருக்கு.
அப்படியே தோண்டி பார்ப்போமா?
ஆமா, தண்ணி இங்க வரல அவ்வளோ.
இது செட் ஆன மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம பொருட்கள்லாம் வச்சிருவோம். சரி நம்ம பொருளை எடுத்துட்டியா? இதுக்கு ஒரு சிரிப்புனா எங்க போனாலும் சிரிக்கிறது இல்லையா ஜியா? வா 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 வா. கண் நம்ம இது பொருட்களை தான் பார்ப்போம். நம்ம இப்ப இந்த துணியும் இந்த சமோசா தான் இது மண்ணுக்குள்ள புதைச்சி வைப்போம். இதை முப்பது நாள் கழிச்சு பார்ப்போம் இது எப்படி இருக்குன்ட்டு. வாங்க தோண்டும். ஆ சம்சா வேணும். நம்ம பொட்டலம் போட்டு நம்ம உள்ள தரமா வைக்க போறோம். கொஞ்சம் பணம் வேறெல்லாம் நல்லா அதிகமா இருக்குது.
அதெல்லாம் மழை
அதனால கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் தோண்ட வேண்டியதா இருக்குது. ஒரு வழியா பள்ளத்தை தோண்டி முடிச்சாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தோண்டி இருக்குது. நம்ம சமோசாவும் துணியை சுத்தி வச்சிரும்.
சுத்த தெரியுமா? இப்படி இல்ல நான் சுத்தடா.
எங்களுக்கு சுத்த தெரியும், நீ கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்ல அதுவும் தெரியாம இருப்பல்ல அதான்.
சமோசா உள்ள வச்சிரும். முப்பது நாள் கழிச்சு பார்ப்போம்.
மூணு பிடி தாங்க போடணும். என்ன கூட வேற எவனா வந்து தோண்டிட்டான்.
போடல.
தீய ஒருத்தனும் பாறையும் சரியில்லை.
சரி, இங்க ஆட்கள்லாம் பார்த்துட்டு போகுது. அதனால யாராவது வந்து பிறகு எடுத்து தின்றோம். அதனால லைட்டா குழாயெல்லாம் அள்ளி போட்டுரும். அடையாள கொஞ்சம் அடையாளமாவும் இருக்கும்.
ரொம்ப அள்ளிப்பட்ட சந்தேகம்.
சரி, நம்ம நெல்லை செவன்டி டூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த மூணு வீடியோ எப்படி இருந்துட்டு கமெண்ட்ல போடுங்க.
பேசுடே பேசு.
இந்த வீடியோ பார்க்க கொஞ்சம் நார்மலா இருந்த மாதிரி தான் இருக்கும். இனிமே வரக்கூடிய வீடியோ எல்லாம் கொஞ்சம் தரமா இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதனால புளிப்பு, சுவைப்பு, கசப்பு, அதே மாதிரி அதில் உள்ள பொருட்கள்ல அனைத்து வீடியோலாம் தொடர்ந்து வரும்.
அதே நில புளிப்பு கசப்புங்க.
அதனால புளிப்பு க கசப்புன்னு தான் சொல்லுவாங்க. வேற எப்படி சொல்லுவாங்க?
அதுக்கு பேர் இல்லையா?
பேர் என்ன? என்ன பேரு?
கத்தரிக்காய், பாவக்காய்.
பா இல்லை, எனக்கு தம்பி எல்லாம் எல்லாம் தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு நீங்க நின்னுங்க, நான் சொல்லுவேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க, நான் கேட்கேன் சொல்றேன்.
பழைய சொல்லிய மாதிரி இப்போ கசப்புக்கு பாவக்காய், புளிப்புக்கு புளி, இனிப்புக்கு இனிப்பு மிட்டாய், இதெல்லாம் தேவைப்படும். தம்பி கொஞ்சம் அறிவை யூஸ் பண்ணியிருக்கான்.
அது என்ன இனிப்பு மிட்டாய்ங்க? அது இனிப்புனா இனிப்புனா கரும்பு.
நீங்க சரி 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 நீங்க இருங்க, சும்மா இருங்க, நீங்க எங்க இருங்க, ரொம்ப இதை பண்ணாண்டா இருக்கட்டு. அதனால ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நெல்லை செவன்டி டூ சேனலை. பெல் பட்டனை ஆல்ல போட்டுடுங்க.
அதுவே ஆஃப் பண்ணிக்கிறோம். Welcome back to Nellai seventy two channel. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டு பவுல் இருக்குது. இல்லை, ரெண்டு பவுல் இல்லை, மூணு பவுல்.
நீ பேசிட்டே
Welcome back to Nellai seventy two channel. நம்ம வீடியோ.